பிகினர்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு பேப்பர் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் தையல் வந்து சீக்கிரமே வந்துட்டு உங்களுக்கு துணியில் நல்லபடியாக வந்துடும். இப்போது அந்த ப்ரெஷர் ஃபுட்டில் எட்ஜில் வச்சுக்கோங்க. எட்ஜில் வச்சுட்டு இப்படி வந்து தையல் போடுங்க. இந்த மாதிரி தையல் போடுறப்ப உங்களுக்கு அந்த துணியை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வரும். மெயினாக இதில் பாருங்கள், தையல் போடுற பகுதி வந்து நமக்கு ரைட் சைடில் வந்து சின்னதாகவும் லெஃப்ட் சைடில் வந்துட்டு பெரிய பீஸாகவும் இருக்கும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதே மாதிரியே வந்துட்டு தான் நம்ம துணிலையும் தையல் போடுற பகுதி மட்டும்தான் நமக்கு ரைட் சைடு இருக்கும். மிச்ச எல்லா துணியுமே வந்து நமக்கு லெஃப்ட் சைடில் தான் இருக்கும். இந்த மாதிரியும் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸும் கூட. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் போடுறப்ப உங்களுக்கு ஃபினிஷிங் பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக வந்து பிகினர்ஸாக இப்போ தான் நாங்கள் க கற்றுக்குறோம் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோவை முக்கியமாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த ஹோல் வந்து எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த கோட்டு மேலேயே த தையல் போட்டே வாங்க. இந்த மாதிரி ரூடு பேப்பரை எடுத்துக்கோங்க. ரூட் பேப்பரில் அந்த ப்ரெஷர் ஃபுட்டில் எட்ஜில் வச்சு இந்த மாதிரி வந்து தையல் போட்டுகிட்டே வாங்க. லிஃப்ட் பாரை லைட்டாக தூக்கி விடுங்க. பேப்பர் கிளியவும் கூடாது. அதே மாதிரி வந்து தையல் வந்து ஒரே மாதிரியும் இருக்கணும். உங்களுடைய ரைட் சைடு வந்து சின்ன பகுதியாகவும் லெஃப்ட் சைடு வந்து பெரிய பகுதியாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் எப்படி வந்து ஃபிங்கர்ஸை மூவ் பண்ணுறேன், எப்படி வந்து ஹேண்டை வந்து மூவ் பண்ணுறேன் அப்படிங்கிற டெக்னிக்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ தான் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பெடலிங் எப்படி பண்ணுறது, ஊசி எப்படி வந்துட்டு ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோலாம் இந்த வீடியோ எண்டில் கொடுக்குறேன். அதையும் பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. இப்படி பிகினர்ஸ் வந்து கற்றுக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாகவும் தையல் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்கிறனால நம்ம வந்து நல்லாவே ஏர்ன் பண்ண முடியும். நம்மளோட துணி வந்து புதுசாக தைச்சுங்க தைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காது, நல்லா ப்ரொஃபஷ்னல் மாதிரி தெரியும். அதனால் பேசிக் நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கற்றுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஏர்னிங் வந்து சீக்கிரமாகவே பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் எங்களுக்கு ப்ளவுஸ் நல்லா தை எங்களுக்கு ப்ளவுஸ் தைக்க தெரியும், பேசிக்கை விட வந்து ப்ளவுஸ்லாம் நல்லா தைக்க தெரியும், ஆனால் ஒரு சில மிஸ்டேக்ஸ் வருது அப்படிங்கிறவங்க அட்வான்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
தையல் மிஷினில் எப்படி நூல் கோர்க்கறது ஊசியில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்பூல் பின்னில் நூல் கண்டை மாட்டிக்கோங்க. கைடு ஒன்ல லாக் போடுங்க. நூல் கண்டை கொஞ்சம் நல்லா டைட், நூலை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு டென்ஷன் ரெகுலேட்டருக்கு சென்டரில் வந்துட்டு அந்த நூலை வந்து ஃபிட் பண்ணுங்க. அந்த ரெண்டு பிளேட் இருக்கும், அதுக்கு சென்டரில் கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் ரெட் கைடு த்ரெட் டேக்கப்பில் வந்துட்டு நூலை கோர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் த்ரெட் கைடு டூவில் வந்து லாக் கொடுங்க. அது ஹூக்கு மாதிரி தான் இருக்கும், அதில் வந்துட்டு லாக் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊசியை வந்து மேலே நீங்கள் கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் நூலை கோர்க்கணும். நீடில வந்து மேலே அப்பில் கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் நூலை வந்து கோர்த்துக்கோங்க. இந்த ப்ரொசீஜர் பிரகாரம் நீங்கள் வந்து கரெக்டாக நூலை வந்து கோர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தையல் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அருந்து நூல் அருந்து போகாது. இந்த மாதிரிலாம் வந்து எந்த பிரச்சனையும் வராது. எங்களுக்கு பேசிக் எல்லாம் தெரியும், தைக்க தெரியும். எங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறப்ப தான் ஒரு சில மிஸ்டேக்ஸ் வரும், கஸ்டமர்ஸ் வந்து ஏதாவது வந்து சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது பெய்டட் கிளாஸ் தான். யூடியூப்பில் வர்றது எல்லாமே ஃப்ரீ கிளாஸஸ். நீங்கள் பெய்டு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து, கஸ்டமருடைய பாடி மெஷர்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எப்படி கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் மெத்தட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப டெப்த்தாக கிளாஸில் போகும். கிளாஸ் டீட்டெயில்ஸ் வேணும், எவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பரில் நீங்கள் நீங்கள் என்கொயரி வந்து பண்ணி
செட்டில் பாரில் எப்படி வந்துட்டு பாபின் கேஸை வந்து ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லைட் பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி மூவ் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த மாதிரி மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுதான் settle bar. Bobbin case fit பண்ணுறதுக்கான பிளேஸ் இதுதான். எப்படி வந்து ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நீடில் வந்து நூல் கோர்த்தது எப்படிங்கிற வீடியோஸ் வந்து இருக்கும், அதை எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஏன் அப்படி அதை பார்க்க சொல்கிறேன் அப்படின்னா, இந்த செட்டில் பாரில் நம்ம பாபின் கேஸ் மாட்டுறதுக்கும் இந்த நூல் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கும் நிறைய வந்து கனெக்ட் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் வீடியோ எண்டில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த பாபினில் இந்த த்ரெட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்களா, இந்த ஹூக் மாதிரி இருக்கிறதுல நம்ம சைட் பார்த்த வ மாதிரி வரணும், ஆப்போசிட் சைடில் வந்துடக்கூடாது. நம்மளை பார்த்த மாதிரி வந்து இந்த சின்ன பெண்டு மாதிரி இருக்கிறதுக்குள்ளே உள்ளே இன்சர்ட் பண்ணி இதை இந்த இந்த ஹோல்குள்ளே வந்துட்டு எடுத்துடணும். இது வந்து பிளேட்டு மாதிரி இருக்கும், இதில் வந்து நூல் லாக் ஆகி உள்ளேருந்து வெளியே நமக்கு வரும். பிகினர்ஸுங்கிறதுனால உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிகிட்ருக்கேன், நல்லா கவனமாக பார்த்து இதில் வர்ற மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்துட்டு தவிர்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து நூல் வந்து வரணும். ரொம்ப லென்த்தாக எடுத்துட வேண்டாம், இல்லைன்னா உள்ளே போய் சிக்கும். நமக்கு இந்த அளவு லென்த் ஒரு ஃபோர் இன்ச்சஸ் அளவுக்கு வந்துட்டு நமக்கு லென்த் இருந்தால் நமக்கு போதும். ஓகேங்களா? இந்த மாதிரி இவ்வளோ லென்த்தில் மட்டும் இருந்தால் போதும். இது எப்படி ஃபிட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த கிளிப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளிப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த நூலை வந்து இந்த மாதிரி விட்டுருங்க. இந்த ஹூக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹூக்கை வந்து இங்கே லாக் ஆகணும். செட்டில் பாரில் இதுக்கு அந்த பிளேஸ் அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து லாக் ஆகணும். எப்படி வந்து ஃபிட் பண்ணுறீங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே பாருங்கள், உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு சின்னதாக ஒரு சவுண்ட் கேட்கும். அந்த சவுண்டு தான் வந்து நமக்கு இதில் வந்து ஃபிட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கானது. சில பிகினர்ஸ் வந்து என்ன பண்ணிடுவீங்கன்னா இப்படியே விட்டுருவீங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி இப்படியே விட்டுறக்கூடாது. இப்படி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா நீடில் இருக்கிற நூல்லாம் போய் இதில் வந்து நல்லாவே சிக்கிக்கும். நல்லா வெளியில் எடுத்து இந்த கிளிப்பை நல்லா லாக் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லா நூல் வந்து ஃப்ளூயண்ட்டாக வந்து உங்களுக்கு தையல் ஸ்டிச்சஸ் வந்து நல்லா விழுகும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம எப்படி செட்டில் பாரில் மாட்டிட்டோம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த செட்டில் பாரில் இருந்து எப்படி நூல் வெளியே எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த செட்டில் பாரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணிவிட்டு இதில் எது டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
செட்டில் பாரில் இருக்கிற வி இதை வந்து ஏன் கரெக்டாக மாட்டலை அப்படின்னா என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கரெக்டாக அந்த ஹூக்கையும் கரெக்டாக அந்த கிளிப்பையும் கரெக்டாக வந்துட்டு செட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பாப் கேஸில் வந்து பாபினை மாட்டுறப்பையும் சரி, பாபின் கேஸை வந்துட்டு செட்டில் பாரில் செட் பண்ணுறப்பையும் சரி, உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் தான் நூல் வந்து உங்களுக்கு வெளியே எடுத்து வரும். இல்லாட்டினா டைட்டாக இருக்கும். ஓகேங்களா? மெயினாக அது வந்து உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி ஊசியில் இருக்கிறது வந்து கரெக்டான ப்ரொசி ப்ரொசீஜரில் வந்து மாட்டியிருக்கணும். அதுக்கான வீடியோஸும் இருக்குது. வீடியோ எண்ட்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து கரெக்டான ப்ரொசீஜரில் மாட்டிக்கோங்க. செட்டில் பாரில் நீங்கள் நூலை மாட்டுறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது செட்டில் பாரில் பாபின் கேஸை மா ஃபிட் பண்ணுறப்ப த ஊசியை வந்து மேலே வச்சுருக்கணும், அப்பில் இருக்கணும். அதாவது நீடில் பார் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நூல் மாட்டுறோம்ல, அது வந்து அப்பில் இருக்கணும். செட்டில் பார்லுக்குள்ளே நீங்கள் விட்டுருக்கீங்க அப்படின்னா பாபின் கேஸை வந்து செட்டில் பாரில் மாட்ட முடியாது. அதனால் அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக எல்லாம் சொல்லியிருக்கேன். அது பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பிகினர்ஸ் உங்களுக்கு நீங்கள் ஒன் மந்தில் சூப்பராக வந்துட்டு கட்டிங் ஸ்டிச்சிங் வந்துட்டு சூப்பராக பழகிடலாம். மிஷினில் எந்த மிஸ்டேக்ஸுமே வராது. இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீடில் பாரில் இருக்கிற நீடில் வந்து அப்பில் இருக்கணும். பாபின் கேஸை வந்து மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நூலை வெளியே எடுக்கிறதுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.